அட, இந்த காயில் இப்படி ஒரு ரெசிபியா அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஆமாங்க, இந்த ரெசிபி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா போதும், மார்னிங் லஞ்ச் டின்னரை முடிச்சிடலாம். ரொம்ப சிம்பிளான ஈஸியான ரெசிபி தான் beerakai chutney. இது சாப்பாட்டுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், டிஃபனுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருந்தால் போதும், செஞ்சு முடிச்சிடலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் முதல் முறை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனே வர ஆரம்பிக்கும். சிம்பிளான ஈஸியான ரெசிபியை தான் போடுவேன். பிகினர்ஸும் செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு பேன் வச்சுருக்கேன். பேனில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டுங்க. அடுப்பு சிம்லேயே வச்சு ரெடி பண்ணுங்கள். இப்போ இது கூடவே ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். இப்போ இது கூடவே தனியாக ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வறுத்தெடுக்க போகிறோம். காரத்துக்கு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். நான் காஷ்மீரி மிளகாய் ரெண்டு போட்டிருக்கேன், ஆர்டினரி மிளகாய் ஒன்று போட்டிருக்கேன். உங்களுக்கு கலர் வேண்டாம் அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் ஆர்டினரி மிளகாவே போட்டுக்கலாம். போட்டு நல்லா வறுத்தெடுங்க. நல்லா வறுப்பட்டு வரணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா அரைச்சினா பவுடர் நல்லாயிருக்கும். இது மாதிரி நல்லா வறுப்பட்டு வரட்டும். அடுப்பு சிம்லேயே வச்சு ரெடி பண்ணுங்கள். இப்போது நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கிறேன். இப்போ அதே பேன்லேயே அந்த எண்ணெய் போதுமானதாக இருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் பீரக்காய் போட்டிருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். தோல் லைட்டாக சீவினா போதுங்க. அந்த பீரக்காய் போட்டு வதக்கி எடுக்க போகிறேன். இது நல்லா பிஞ்சு பீரக்காய் தான். ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம் தான் இருக்கும் இது. போட்டு நல்லா வதக்கி விட்டுருக்கேன். இப்போ இது கூடவே தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். போட்டு நல்லா வதக்கி விடுங்க. பீரக்காயில் இருக்க தண்ணியை உங்களுக்கு நல்லா வதங்கி வர ஆரம்பிக்கும். இப்போது இது கூடவே கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஒரு கைப்படி நல்லா வாஷ் பண்ண கொத்தமல்லி போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி, பீரக்காய், கொத்தமல்லி நல்லா வதங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூடவே இப்போ இது கூடவே புளி போட்டிருக்கேன். புளியோட அளவு தக்காளிக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. தக்காளி நல்லா புளிக்கிற மாதிரி இருந்தால் புளி அளவு கம்மி பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுருக்கேன். புளி கொஞ்சம் வதங்கி வச்சுன்னா அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கிறேன். இதுவும் நல்லா ஆறி வரட்டும். இப்போது மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இதில் நான் முதல்ல ரெடி பண்ண தெரியுங்களா, பவுடர் பண்ணுறதுக்கு தனியாக கடலப்பருப்பு அது போட்டுக்கலாம். முதல்ல ஓட்டி எடுத்துன்னு வந்துடுங்க. நல்லா பவுடராக வந்துடும். இது மாதிரி பவுடராக வந்த பிறகு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பீரக்காயும் போட்டுக்கலாம். போட்டு உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன் ஆல்ரெடி. தேவைப்பட்டால் இப்போ நீங்கள் உப்பு போட்டுக்குங்க. போட்டு நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துடுங்க. ரொம்ப நெழுக அரைக்கணும் அவசியம் கிடையாது. இந்த மாதிரி கொர கொரன்னு தான் அரைச்சி எடுத்துன்னு வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது பாருங்கள், அரைச்சதுன்னு காமிக்கணும் உங்களுக்கு. இந்த மாதிரி கொர கொரன்னு தான் இருக்கணும். ரொம்ப நெழுக அரைச்சா நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், உங்களுக்கு beerakai chutney ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ரெடி ஆகிடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது தாளிப்பு மட்டும் சேர்த்து எடுத்து வச்சுருங்க. இது நீங்கள் மார்னிங்கும் சாப்பிட்லாம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், லஞ்சுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஈவன் டின்னருக்கும் நல்லா இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி சாப்பாட்டுக்கு ரொம்ப ஆப்டான சைட் டிஷ்னு சொல்லலாம். இதுக்கு நான் இன்ஸ்டண்ட்டாக ஒரு மோர் குழம்பு ரெடி பண்ணியிருக்கேன் கேரளா ஸ்டைலில். ஒரு போல் எடுத்திருக்கேன். போலில் ஒரு தக்காளி ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இது கூடவே காரத்துக்கு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். தயிர் ரெண்டு ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன் நான். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தக்காளி, பச்சை மிளகாய், தயிர் நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். பேனில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வர ஆரம்பிக்குது.
இப்போ இது கூடவே கடுகு வெந்தயம் போட்டுங்க. பொரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இப்போ வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன், பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், காரத்துக்கு கருவேப்பிலை போட்டிருக்கேன், கொத்தமல்லி போட்டிருக்கேன், இஞ்சி ரெண்டு துண்டு போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விடுங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா வதங்கி வரட்டும். இந்த மோர் குழம்பு ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக பண்ணி முடிச்சிடலாங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபியாக தான் இருக்கும். நல்லா வதங்கி வந்தோடனே மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா வதங்கி வருது. இப்போது இங்கே பாருங்கள், நல்லா வதங்கி வந்து ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வதங்கி வந்தோடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த தயிர் கலவையை அதில் ஊற்றிடுறேன். தயிர், பச்சை மிளகா, தக்காளி போட்டு இருந்தீங்களா, அந்த கலவையை ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுருக்கேன். ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். உங்களுக்கு அது பச்சை வாசனை போய் ரெடி ஆகட்டும். கொஞ்சம் எண்ணெய் லைட்டாக பிரிய ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா இது மாதிரி கதக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுருக்கேன். இப்போ மீதி இருக்க தயிரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்தளவு ரெடி பண்ணால் போதும். தயிர் ஒரு நான் நான் ஒரு அரை கப் தயிர் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். போட்டு கிளறிட்டு ஜஸ்ட் ஆஃப் பண்ணிவிடுங்க ஸ்டவ்வை. ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். இது உங்களுக்கு சாப்பாடு போட்டு சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாப்பாடு கூட வேறு எதுவுமே செய்யணும், இது மாதிரி ரெடி பண்ணிவிட்டு கூடவே ஒரு அப்பளம் சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஸ்டண்ட்டான மோர் குழம்பு தான் இது. இது கூடவே இருக்கும். நான் இந்த மோர் குழம்பு கூட சட்னி வச்சு பரிமாறியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஈஸியான ரெசிபி தான். எல்லோரும் செய்கிற மாதிரி தான் இருக்கும். பிகினர்ஸும் செய்கிற மாதிரி சிம்பிளான ரெசிபி தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு கூடவே பிடிச்சிருக்கும், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.